புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் நான்கு, இறைவார்த்தைகள் நாற்பத்து மூன்று தொடக்கம் ஐம்பத்து நான்கு. அக்காலத்தில் இயேசு சமாரியாவில் இருந்து கலிலேயாவுக்கு சென்றார். தம் சொந்த ஊரில் இறைவாக்கினருக்கு மதிப்பு இராது என்று அவரே கூறியிருந்தார். அவர் கலிலேயா வந்தபோது கலிலேயர் அவரை வரவேற்றனர். ஏனெனில் அவர்கள் திருவிழாவுக்கு சென்றிருந்த போது எருசலேமில் அவர் செய்தவை அனைத்தையும் கண்டிருந்தனர். கலிலேயாவில் உள்ள கானாவுக்கு இயேசு மீண்டும் சென்றார். அங்கேதான் அவர் தண்ணீரை திராட்சை ரசமாக்கியிருந்தார். கப்பர்நகூமில் அரச அலுவலரின் மகன் ஒருவன் நோயுற்றிருந்தான். இயேசு யூதேயாவில் இருந்து கலிலேயாவுக்கு வந்திருப்பதாக கேள்விப்பட்ட அரச அலுவலர் அவரிடம் சென்று சாகும் தருவாயில் இருந்த தனது மகனை நலமாக்க வருமாறு வேண்டினார். இயேசு அவரை நோக்கி, அடையாளங்களையும் அரும் செயல்களையும் கண்டால் அன்றி நீங்கள் நம்பவே மாட்டீர்கள் என்றார். அரச அலுவலர் இயேசுவிடம், ஐயா, என் மகன் இறக்கும் முன் வாரும் என்றார். இயேசு அவரிடம், நீர் புறப்பட்டு போம், உம் மகன் பிழைத்துக் கொள்வான் என்றார். அவரும் இயேசு தம்மிடம் சொன்ன வார்த்தையை நம்பி புறப்பட்டு போனார். அவர் போய்க்கொண்டிருக்கும் போதே அவருடைய பணியாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து, மகன் பிழைத்து கொண்டான் என்று கூறினார்கள். எத்தனை மணிக்கு நோய் நீங்கியது என்று அவர் அவர்களிடம் வினவ, அவர்கள், நேற்று பிற்பகல் ஒரு மணிக்கு காய்ச்சல் நீங்கியது என்றார்கள். உம் மகன் பிழைத்துக் கொள்வான் என்று இயேசு அந்நேரத்தில் தான் கூறினார் என்பதை அவர் தந்தை நினைவு கூர்ந்தார். அவரும் அவர் வீட்டார் அனைவரும் இயேசுவை நம்பினர். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்த பிறகு செய்த இரண்டாவது அருமடையாளம் இதுவே. சிந்தனை: அரச அலுவலரின் மகனை இயேசு குணமாக்குகின்றார். அரச அலுவலர் வீடு திரும்புகின்றார். தன் மகன் நலம் பெற்றதை அறிந்து அவரும் அவரது வீட்டார் அனைவரும் இயேசுவை நம்பினர் என்று வாசகம் கூறுகின்றது.
சிலர் இயேசுவின் புதுமைகளை கண்டபின் இயேசுவில் நம்பிக்கை கொள்கின்றார்கள். இதிலிருந்து நாம் இரண்டு பாடங்களை கற்றுக்கொள்ள முடிகிறது. முதலாவதாக, இயேசு தாம் யார் என்பதை வெளிப்படுத்துகின்ற சாட்சியமாகவே அவரது புதுமைகள் அமைகின்றன. அவர் பேரிரக்கத்தின் ஆண்டவர். இயேசு ஆண்டவர் என்ற வகையில் தாம் பணியாற்றிய மக்களிடம் இருந்து புதுமைகளை சான்றுகளாக செய்து காட்டாமலே நம்பிக்கையை அவர்களிடம் இருந்து எதிர்பார்த்திருக்க முடியும். ஏனென்றால் உண்மையான நம்பிக்கை என்பது புதுமைகள் போன்ற வெளி அடையாளங்களில் தங்கியிருப்பதில்லை. மாறாக உண்மையான நம்பிக்கை என்பது கடவுள் ஒருவருக்கு அளிக்கின்ற உள்ளார்ந்த வெளிப்பாட்டை அடிப்படையாக கொண்டது. இதன் மூலம் கடவுள் தம்மை அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். அவர்களும் இயேசுவில் நம்பிக்கை கொள்வர். இரண்டாவது பாடம், இயேசு தாம் செய்த புதுமைகள் மூலம் தாம் எவ்வளவு இரக்கமுள்ளவர் என்பதை வெளிப்படுத்துகின்றார். மாறாக யாரும் அதற்கு தகுதியானவர்கள் என்பதற்காக செய்யவில்லை. தாம் அளிக்கும் உள்ளார்ந்த வெளிப்பாட்டை கண்டு நம்பிக்கை கொள்ள கடினப்படுவோருக்கு நம்பிக்கையின் கீற்றை கொடுப்பதற்காகவே புதுமைகளை அவர் ஆற்றுகின்றார். இதனை அறிந்து கொள்ளுகின்ற நாங்கள் புதுமைகளிலே தங்கி நில்லாமல் எமது நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். தற்செயலாக இயேசு எந்த ஒரு புதுமையும் செய்யவில்லை என்றால் நம்மில் எத்தனை பேர் அவரில் நம்பிக்கை கொண்டிருப்போம்? வெகு சொற்ப பேரே ஆவர். இப்படிப்பட்டவர்களின் நம்பிக்கை உண்மையான உயிருள்ள நம்பிக்கையாக இருக்கும். எனவே இயேசு தமது வல்லமையுள்ள செயலை செய்யாத போதும் நாம் நமது நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். நாங்களாகவே முன்வந்து இயேசுவை தெரிவு செய்து அவரை அன்பு செய்து அவருக்கு பணி செய்யும் போதே எமது நம்பிக்கை உண்மையான ஆழமான நம்பிக்கையாக இருக்க முடியும். மட்டுமல்லாமல் வாழ்வில் கஷ்டங்கள் துன்பங்கள் வரும்போதும் நாம் அவரில் கொள்ளும் அன்பிலும் அவருக்கு செய்யும் பணியிலும் தளம்பல் இருக்கக்கூடாது. துன்பத்தின் மத்தியில் அசையாத அசையாமல் கொண்டிருக்கும் நம்பிக்கையே உயிருள்ள நம்பிக்கையாகும். எமது நம்பிக்கையின் ஆழத்தை இன்று சீர்தூக்கி பார்ப்போம்.
துன்பங்கள் எமது வாழ்வில் நிறைந்திருக்கும் போது நாம் இயேசுவில் கொள்ளும் அன்பு, அவருக்கு செய்கின்ற பணிகள் தளர்வடைகின்றனவா அல்லது உறுதியாய் இருக்கின்றனவா? செபம். ஆண்டவரே, உம்மிலே எமது நம்பிக்கையை வளர்த்து கொள்ள அருள் தாரும். ஆமென்.